ராஞ்சியிலிருந்து உலக அரங்கம் வரை ஒரே பெயர் தோனி. ரயில் பாதையில் கனவு நடந்தது, டிக்கெட் கையில் வாழ்க்கை தொடங்கியது. சத்தமில்லா நடை, கவனம் மட்டும் வழி, உழைப்பே அவனுக்கு குரலானது. பயம் தெரியாத முகம் அவனுக்கு, அழுத்தம் வந்தாலும் அமைதி நிலைக்கு. கடைசி பந்து இதயம் நின்று வரலாறு எழுந்தது ஒரே நொடிக்கு. பேசல குறைவு, செயலில் பலம், தோல்வி கூட அவனுக்கு பாடம். தலைமைனா சத்தம் இல்ல, நம்பிக்கையே அவனோட அடையாளம். தோனி தோனி, அமைதியே அவன் ஆயுதம். தோனி தோனி, துணிவே அவன் அடையாளம். விசில் போடு மைதானம் அருளும், மஞ்சள் கடல் பொங்கி எழும், மகுடம் காட்டாம ராணா நடப்பான். ஆனா இதயத்தில் சிங்காசனம். பேட்டு குடிச்சா புயல் வீசும், பந்து பறந்தா வானம் கிளியும். கீப்பர் பின்னே கண் இரண்டும், விளையாட்டின் ரகசியம் தெரியும். புதியவனுக்கு துணிவளிப்பான், மூத்தவனுக்கு மரியாதை தருவான். அணி என்றால் உயிர்தான், தனக்கு இல்ல நாட்டுக்கு விளையாடுவான். வெற்றி வந்தா தலை குனியும், தோல்வி வந்தா எழுந்து நிற்கும். அமைதியான ஒரு முடிவு எதிரியை கூட மடக்கி போடும். கைகள் மேலே, குரல் உயரே, ஒரே பெயர் முழங்கத்தன் தோனி தோனி. மஞ்சள் ஜெர்சியில் ஒரு உயிர், சென்னையின் இதய துடிப்பு அவர். ஓய்வு வந்தாலும் ஓயாத புகழும், மண்ணில் பதித்த தடம் நிரந்தரம். விளையாட்டு தாண்டி வாழ்க்கை பாடம், பொறுமை, ஒழுக்கம், நேர்மை, சத்தியம். விழுந்தாலும் நிமிர்ந்து சொல்வான், நேரம் வந்தா வெற்றி நிச்சயம். தோனி தோனி, காலம் இருக்கும் அவன் கையில். தோனி தோனி, வரலாறு எழுதும் பெயரே. சிற்றூரிலிருந்து சிங்காசனம் தனியாய் கட்டிய அரசானை, அமைதியின் அரசன் என்ற பெயர் என்றென்றும் ஒலிக்கும் மைதானமே. தோனி தோனி, காலம் இருக்கும் அவன் கையில். தோனி தோனி, வரலாறு எழுதும் பெயரே. சிற்றூரிலிருந்து சிங்காசனம் தனியாய் கட்டிய அரசானை, அமைதியின் அரசன் என்ற பெயர் என்றென்றும் ஒலிக்கும் மைதானமே.
சத்தம் இல்ல, ஆனா தாக்கம் அதிகம். அது ஸ்டைல் இல்லை, அது தோனி.